வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு வாக்கு சித்தியை அடைவதற்குண்டான ஒரு அற்புத மந்திர பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். அதாவது வாக்கு என்பது நம்மளுடைய ஐம்புலன்களில் மிக முக்கியமான ஒரு புலன். அதாவது நம்மளுடைய கருத்தை பிறருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு வாக்கு. அந்த வாக்கு அனைவருக்கும் புரியும்படியாகவும் அது தெரியும்படியாகவும் நம்முடைய சொற்கள் அவர்களுடைய சிந்தனைக்கு எட்டும்படியாகவும் இருக்கக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் புத்தி கூர்மையும் அளிக்கக்கூடிய ஒரு அற்புத வாக்காக இருக்க வேண்டும். எந்த அளவிலும் அவர்களுக்கு துன்பத்தை தராத வண்ணம் அவர்கள் துன்பத்திலிருந்து இன்பத்தை அளிக்கக்கூடிய, சிந்தனை செய்யக்கூடிய, நல்லொழுக்கங்களை போதிக்கக்கூடிய ஒரு அற்புத வாக்காகவும் நம் சொல்லக்கூடிய வாக்குகள் பலிதமாகக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை அருளக்கூடிய ஒரு தெய்வம் என்றால் அது சரஸ்வதி, வாக்வாகினி, வாகீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கு சித்தி. இந்த வாக்கு சித்தியை அடைவதற்கு சரஸ்வதி தேவியை நாம் முழு மனதார வணங்க வேண்டும். ஆகவே வெண்தாமரை மலர்களை கொண்டே சரஸ்வதியை நாம் வணங்க வேண்டும். ஒரு நெய் தீபம் ஏற்றி காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த திருவுருவப்படத்தை வைத்து அந்த திருவுருவப்படத்திற்கு வெண்தாமரை மலர்களை நீங்கள் சூட்டி சரஸ்வதி தேவியினுடைய மந்திரமான ஓம் வாக்வாகினி வாகிட்ட வசீகரி வாலை சாமுண்டி ஓங்கார பார்வதி பிரம்மபுத்திரி வெண்தாமரையில் வீற்றிருந்து நடனம் புரிவது போல் என் நாவிலும் மனதிலும் முன்னின்று நடனிக்கவே ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொண்டால் உங்களுடைய வாக்கானது பலிக்கும், நல்வாக்காக இருக்கும். மற்றவர்களை அது உற்சாகப்படுத்தக்கூடியதாகவும் அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும், அதாவது வாக்கினால் தொழில் செய்பவர்கள், ஜோதிடர்கள், வழக்குரைஞர்கள், வாக்கு வழியாக செய்யக்கூடிய எண்ணற்ற தொழில்கள், அந்த தொழில்கள் சிறப்பிக்கும். நம்மளுடைய வாக்கை நம்பி நமக்கு நல்லது செய்வார்கள். அதே நேரத்தில் நமக்கும் நற்பயன்கள் பிறக்கும், அவர்களுடைய வாழ்வும் பலம் பெறும். ஆகவே நமக்கு அறிவு, புத்தி கூர்மை, ஞானம் இவைகளெல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிலர் கவி பாடுதல், இசை பாடுதல் போன்ற அந்த துறைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கூட சிறந்து விளங்க முடியும். பட்டிமன்றம், கவிதை எழுதுதல் போன்ற நீங்கள் வாக்கினாலும் அறிவினாலும் ஞானத்தினாலும் புத்தியினாலும் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் சரி, அல்லது மாந்திரீக தாந்திரீக பணியில் ஈடுபடுபவர்கள், ஆன்மீக பணியில் ஈடுபடுபவர்கள், குரு சொல்பவர்கள், ஜாதகம், கைரேகை போன்ற எண்ணற்ற விஷயங்களில் நீங்கள் வாக்கினால் நீங்கள் உங்களுடைய செயலையும் தொழிலையும் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயம் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மந்திரமானது சித்தி செய்தால் உங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படும். ஆகவே சரஸ்வதனுடைய அறிவு, ஞானம், தெளிவு இவைகள்லாம் கிடைக்கப்பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.